வெறும் கை சின்னத்துக்கு மட்டும் பிரச்சாரம் பண்ணணுமா, வேட்பாளர் பேரை சொல்லணுமா வேண்டாமான்னு சொன்ன பிறகு அங்கிருந்து திடீரென்று அறிவிக்கப்பட்டு ராபர்ட் புரூஸ் மதியம் அறிவிக்கப்பட்டு விட்டார். மயிலாடுதுறை தொகுதியை ராகுல் காந்தியோட IT wing மற்ற பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிற அந்த டீமில் இடம்பெற்ற பிரவீன் சக்கரவர்த்தி, அவர் வந்து சென்னை வாசி, இங்கிருந்து போய் மயிலாடுதுறை நிற்கணும்னு அடம்பிடிக்கிறார்.
ம்.
OPS என்ன நடக்க போகுதுன்னு தெரில. பட் OPS பதவி பறி போகிறதா இல்லையாலாம் நமக்கு தெரியாத சட்ட சிக்கல் உள்ள விஷயம். இல்லை போய் தேர்தல் கமிஷனில் அதிமுகவில் போய் நின்னா அப்புறம் சின்ன சிக்கலாகும் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு சொல்கிறாங்க.
ம்.
இதை விட ட்விஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, நேரு வந்து சிரிச்சுக்கிட்டு, சரி போங்க தம்பி, உங்கள் அப்பாக்கான மரியாதை உங்களுக்கு கொடுத்துருக்குறோம், நீங்கள் வேட்பாளர். துரை வைகோ பேசிய பேச்சும் மதிமுக தொண்டர்களை விட திமுக தொண்டர்கள் கொதிப்படை செய்திருக்கிறது.
ஆ.
உங்கள் அப்பா யாரு? எங்கள் கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு போனவர்.
இதெல்லாம் பேசி காட்டிட்டாங்க, சொல்லி காட்டிட்டாங்க.
எல்லாம் சொல்லியாச்சு. கடுமையான சண்டை நேருக்கிட்ட, ஒத்துக்காதீங்க. அவர் எப்படி மைக்கை தூக்கி இப்படி கீழே போடலாம், எப்படி டேபிளை குத்தலாம். அவர் என்னென்னா மைக் சின்னம் கொடுத்தோடனே அந்த மைக் சின்னத்தை வந்து ஆங்கிலத்தில் சொல்வதுதான் எளிதாக இருக்கும், தமிழில் ஒலி வாங்கி இல்லை ஒலி பெருக்கி என்று சொன்னால் மக்கள் மனதில் போய் ஒட்டாதுங்கிறாரு.
Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். குபேந்திரன் சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், என்ன சார் மயிலாடுதுறை, நெல்லை ரெண்டு பேருக்கும் வேட்பாளர் அறிவிக்காம இருந்தாங்க. டான்னு 3 மணிக்கு வேட்பாளர் அறிவிச்சாங்க. பிரச்சாரத்தை ஸ்டாலின் தொடங்கியாச்சு. என்ன நடந்துச்சு?
தமிழ்நாட்டில் இந்த 9 தொகுதிகளில் இந்த வேட்பாளர் அறிவிக்கிற நிலைமை காங்கிரஸுக்கு இருக்க ரொம்ப கஷ்டம். அதாவது கடைசி நிமிடம் வரை என்னெல்லாம் சண்டை பஞ்சாயத்துன்றது கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அதாவது குறிப்பாக இந்த 9ல் 7 அறிவிச்சிட்டாங்க, இந்த 2 அறிவிக்கலை.
ஆமா
ஒன்று மயிலாடுதுறை, இன்னொன்று நெல்லை. இந்த நெல்லை விவகாரத்தில் ரூபி மனோகரன் கடும் போராட்டம். நாங்குநேரி எம்எல்ஏவாக இருக்கார்.
ஆமா
ஒன்று எனக்கு கொடுங்க, இல்லை என் மகனுக்கு கொடுங்க, ஒன்று ஒரு பஞ்சாயத்து. ரெண்டாவது அந்த நெல்லை மாவட்ட பொருளாளர் ஒருத்தர், கிழக்கு மாவட்ட பொருளாளர் பால்ராஜ், அவருக்கு கொடுக்கவே கூடாதுங்கிறார்.
ஆமா
இப்போ வந்திருக்கிற ராபர்ட் புரூஸ் வந்து கன்னியாகுமரிக்காரராக இருந்தாலும் அந்த 3 மாவட்டங்களும் நல்ல பரிச்சயமான ஒரு காங்கிரஸ், ஆமாம், ஆனால் 3 மாவட்டத்துக்கும் பரிச்சயமான ஒரு காங்கிரஸ் தலைவர்.
ஆமா. கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட தலைவராக இருந்தார்.
இந்த ராபர்ட் புரூஸ் தான் முன்னாடியே பேர் அடிபட்டது.
ம்.
திடீரென்று பால்ராஜ், இது இல்லாமல் முன்னாடி அப்பாவுடைய குருநாதர் ரமணி நல்ல தம்பி என்று முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏ, அவருடைய மகன் கேட்டார்னு ஒரு பிரச்சனை.
ஆ.
ஸோ இப்படி ஆளுக்கு மாற்றி மாற்றி நெல்லைக்கு நெருக்கடி கொடுக்க, இதற்கு முந்தி பீட்டர் அல்போன்ஸ்.
ஆமா, கடைசியா அவரு.
இப்படி பஞ்சாயத்து ஓடும்போது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியாமல் கடைசியில் முதலமைச்சர் இன்று பிரச்சாரம் போகிறார் கன்னியாகுமரிக்கும் நெல்லைக்கும். வெறும் கை சின்னத்துக்கு மட்டும் பிரச்சாரம் பண்ணணுமா, வேட்பாளர் பேரை சொல்லணுமா வேண்டாமான்னு சொன்ன பிறகு அங்கிருந்து திடீரென்று அறிவிக்கப்பட்டு ராபர்ட் புரூஸ் மதியம் அறிவிக்கப்பட்டு விட்டார். ஒன்று, இந்த மயிலாடுதுறையிலும் வந்திருக்க வேண்டியது தான். அங்கேயும் பஞ்சாயத்து, டெல்லியில் ஏகப்பட்ட பஞ்சாயத்து.
இல்லை, அதுக்கு முன்னாடி கேட்டேன், இந்த ராபர்ட் ப்ரூஸ் பேரு எப்பவுமே இதுல அடிபடவே இல்லையே சார்.
இல்லை, முதல்ல பேர் இருந்தது.
ஆ
அந்த பெயரை காட்டிலும் பீட்டர் அல்போன்ஸ் பெயர், ரூபி மனோகரன் பெயர், பால்ராஜ் பெயர் முன்னிலையில் இருந்தது.
சரி.
அதாவது மயிலாடுதுறை விவகாரத்தில் என்னென்னா, ஆக்சுவலி கடலூருக்கு ஒதுக்கப்பட்டிருக்க விஷ்ணு பிரசாத் கடலூர் கேட்கவே இல்லை.
ஆ
அவர் மயிலாடுதுறை தான் கேட்டார்.
ம்
மயிலாடுதுறையில் வன்னியர் ஓட்டுக்கள் நிச்சயம் கணிசமாக இருக்கிற, நீங்கள் அங்கே தான் கொடுங்கன்னு கேட்டார். ஏன்னா நான் வன்னியர் தான் கடலூருக்கு பொருத்தமானதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அதான் சொல்லிச்சு. நாசே ராமச்சந்திரன் நின்றால் நிச்சய வெற்றி, நன்றாக செலவு செய்வார் என்று.
நம்ம கூட பலமுறை சொல்லிட்டு இருந்தோம்.
ஆமாம், காங்கிரஸ் கட்சியில் சொல்லப்பட்ட தகவல் தான், அவருக்கு தான் பரிந்துரை செய்யப்பட்டிருப்பதாக தகவல். அதை மீறி திடீரென்று விஷ்ணு பிரசாத் கடலூருக்கு ஒதுக்கப்படுகிறார். கடலூர் போய் நில்லுங்கிறாங்க. அவரே அதிர்ச்சி. என்ன காரணம்னா, மயிலாடுதுறை தொகுதியை ராகுல் காந்தியோட IT wing மற்ற பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிற அந்த டீமில் இடம்பெற்ற பிரவீன் சக்கரவர்த்தி, அவர் வந்து சென்னை வாசி.
ம் ம்
அவர் சென்னை, இங்கிருந்து போய் மயிலாடுதுறை நிற்கிறேன்னு அடம் பிடிக்கிறார். அவருக்கு தான் சீட்டுங்கிறார்.
நீங்க சென்னை வாசிங்கிறீங்க, பாதி பேர் அவர் டெல்லி வாசிங்கிறாங்க.
இல்லை, அது வேற. ராகுல் காந்தியோடைய டீமில் அங்கே வேலை பார்த்தால் டெல்லி வாசி, ஆனால் பிறந்து வளர்ந்த இடம் சென்னை.
ம்
ஸோ இங்கே இருக்கிறவருக்கு ஏன் அங்கே சீட்டு தரீங்கன்னு அங்கே மணிசங்கர் ஐயர் கொடி பிடிக்கிறார். இந்த ஊரை சேர்ந்த எனக்கு கொடுங்க, சென்னையிலேருந்து இறக்குமதி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறார்.
ஆ
ரெண்டாவது, அங்கே ஏற்கனவே வந்து திருச்சியில் மறுக்கப்பட்ட திருநாவுக்கரசர் கேட்குறார். திருநாவுக்கரசர்,
அங்கேயாவது தாங்கய்யா.
ஆமாம், மணிசங்கர் ஐயர், பிரவீன் சக்கரவர்த்தி, இந்த மூன்று பேருக்கும் கடும் போட்டி. இதில் வந்து முன்னிலையில் இருப்பவர் பிரவீன் சக்கரவர்த்தி. அவர் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா, அவர் கடுமையான ஒரு நெருக்கடிக்குள் சிக்கி தவிக்க போகிறார். ஏனென்றால் அவர் வந்து காங்கிரஸில் எப்பயும் அப்படி தான், எங்கேருந்தோ வந்து செல்லக்குமார் கிருஷ்ணகிரி ஜெயிக்கலையா, தேனியில் போய் ஈவி கேசவன் தோக்கலையா, காங்கிரஸ் சகஜம். ராசிபுரத்தை சேர்ந்தவர் ஜெயக்குமார், திருவள்ளூர் எம்பியா இல்லையா, இது காங்கிரஸில் கலாச்சாரம் உண்டு. ஆனால் தேவையில்லாமல் பிரவீன் சக்கரவர்த்தி சிக்கப் போகிறார் என்று திமுக வட்டாரமே சொல்கிறது.
சார், என்னமோ ஓபிஎஸ்க்கு பதவி பறிபோக போகிறது அப்படிங்கிறாங்களே சார்.
அதாவது இரட்டை இலை சின்னத்தில்
இதை மட்டும் கேட்காங்க, அவர்கிட்ட என்ன பதவி இருக்கு பறி போகிறதுக்கு கேட்காதீங்க.
இல்லை, இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருக்கிறார் 2021.
எம்எல்ஏ பதவி மிஞ்சினது அது ஒண்ணுதான்.
ஸோ ஆமாம், அந்த எம்எல்ஏ பதவியில் இருந்து கொண்டே ராமநாதபுரத்தில் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுகிறார்.
அதனால என்ன பிரச்சனை?
தப்பு கிடையாது, ரெண்டு இடத்துல நிற்கலாம். இப்போது நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதா கட்சியிலே நின்று வெற்றி பெற்றவர். அவர் அதே கட்சியின் சார்பாக எம்பியாக நிற்கிறார். ஸோ அது பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனால் இவர் வந்து இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற்றுவிட்டு வேறு சின்னத்தில் நிற்பதாக இவர் நாளைக்கு போய் அதிமுக ஏதோ புகார் கொடுக்க போக ஒரு தகவல்.
ஓ, அதாவது ஒரே கட்சியில இருந்து நீங்க போட்டிட்டா பிரச்சனை இல்லை, பதவி பறி.
ஆமாம், ரெண்டு இடத்துல போட்டியிடலாம். ஏதாவது நாளைக்கு ஜெயித்த பிறகு எந்த பதவி வேண்டுமோ அதை எடுத்துக்கொள்ளலாம்.
ஆமா.
எம்எல்ஏவாக இருந்தால் எம்எல்ஏ, எம்பினா எதுவோ அவங்க விருப்பப்படி எடுத்துக்கொள்ளலாம். இந்த விவகாரத்தில் OPS என்ன நடக்க போகுதுன்னு தெரில. பட் OPS பதவி பறி போகிறதா இல்லையானா நமக்கு தெரியாத சட்ட சிக்கல் உள்ள விஷயம். இல்லை போய் தேர்தல் கமிஷனில் அதிமுகவில் போய் நின்னா அப்புறம் சின்ன சிக்கலாகும் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இதை விட ட்விஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, ஓ பன்னீர்செல்வம் என்ற இன்னொரு வேட்பாளர் போட்டியிடுகிறார்,
ம். ஆமா சார், 2-3 ஃபிளாஷ் கார்டெலாம் பார்த்தேன் நான்.
சுயேட்சையாக நிறுத்தப்பட்டிருக்கிறார்.
ஓ.
ஏன்னா அவரை போய் தேடி பிடிச்சி அதே பெயரை கொண்ட ஒரு நபரை அதிமுக நிறுத்தி வச்சிருக்கு.
ம்.
யாரு? OPS எதிராக எங்கள் கட்சி உரிமையாக கொண்டாடுற இந்த ஊரில் உனக்கு என்ன நிலைமை பாருன்னு அதிமுக தேடி பிடித்து அடித்து காலி பண்ண போகிறார்கள். அது ஒரு சரியான ட்விஸ்ட்.
துரை வைகோ கண்ணீர் விட்டாரு, ரொம்ப ஊடகம்லாம் போட்டுச்சு, மன்னிப்பு கேட்டாரு நேருட்ட அப்படிங்கிறாங்க. உண்மையா சார்?
அதாவது இன்று காலை அமைச்சர் நேருவை போய் வீட்டில் சந்தித்தார். அதாவது அந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில், வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் நான் வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். எனக்கு மன அழுத்தம் இருந்தது. காலையில் அந்த கூட்டத்திற்குள்ளே வரும்போதே ஈரோடு எம்பி கணேசமூர்த்தி அவர்கள் இந்த மாதிரி தற்கொலை முயற்சி செய்து கொண்டார் என்ற தகவல் என்னை வந்து ரொம்ப இப்படி ஒரு மாதிரி பாதிச்சு போச்சு.
பாதிச்சு.
ஸோ அந்த விவகாரத்தில் விடுபட முடியாமல் இருந்த நேரத்தில் கூட்டத்திலிருந்து சின்னத்தை மாற்றி நீங்கள் நில்லுங்கன்னு சொன்னோடனே எனக்கு வந்து என்ன பேசுவது என்று தெரியாமல் பேசிவிட்டேன், மன்னித்து விடுங்கள் என்று மன்னிப்பு கேட்டதாக தகவல். நேரு வந்து சிரிச்சுக்கிட்டே, சரி போங்க தம்பி, உங்கள் அப்பாக்கான மரியாதை உங்களுக்கு கொடுத்துருக்குறோம், நீங்கள் வேட்பாளர், என்ன 1000
உங்களை ஜெயிக்க வைக்க வேண்டியது எங்க கடமை, இட்ட கட்டளை.
கடமைன்னு சொல்லலாம். ஆனால் கட்சிக்காரன் அப்படி இல்லை. உண்மையிலே அமைச்சர் நேரு அவர் எப்பேற்பட்டவர் எல்லாருக்கும் தெரியும். திமுக தலைமையே திட்டினா கூட கவுண்டர் கொடுத்துட்டு போகிறவர்.
செல்லக்குமார் திருநாவுக்கரசெல்லாம் ஜெயிக்க வச்சுட்டு என்ன வார்த்தையெல்லாம் பேசினாரு.
இல்லை, அது வேற. இந்த முறை என்னன்னா, அவர் வந்து துரை வைகோ பேசிய பேச்சும் மதிமுக தொண்டர்களை விட திமுக தொண்டர்களை கொதிப்படை செய்திருக்கிறது. எங்க திருச்சியில் நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறீங்க, திமுக தொண்டர்கள் வந்து போடும்போது திமுக துண்டு தான் போடுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் என்றால் மற்ற கட்சியினுடைய கூட்டணி என்றால் மற்ற துண்டு போடுவாங்க. அவன் போய் தேடி பிடிச்சி கம்யூனிஸ்ட் துண்டு வாங்க மாட்டான், மதிமுக துண்டு போய் தேடி வாங்க மாட்டான். நீங்கள் எங்கள் கட்சி கூட்டணியில் இருக்கிறீங்க, எங்களோட கூட்டணி இருந்தால் உங்களை ஆதரிக்கிற மற்ற கூட்டணி கட்சி தொண்டர்கள் அவங்க கட்சி துண்டு தான் போடுவாங்க. இது காலங்காலமாக நடக்கிற ஒன்று.
நம்ம பார்த்துருக்கோம், 5 துண்டு போட்டுட்டுலாம் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்களே,
ஆமாம், ஏன் நீங்கள் கொடியெல்லாம் எத்தனை கொடி இருக்கும்? நீங்கள் மதிமுக வேட்பாளராக இருக்கலாம், திமுக கொடி இருக்கும், காங்கிரஸ் இருக்கும், விடுதலை சிறுத்தை இருக்கும், IUML கொடி இருக்கும்.
10 கோடி பறக்கும்.
அத்தனை கொடியும் சூழ தான் நீங்கள் போய் பிரச்சாரம் பண்ணணும். அதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை கூட புரிந்து கொள்ளாமல் செத்தாலும் தனி சின்னம் தானே. உங்கள் சின்னத்துக்கு நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கீங்க தெரியுமா உங்களுக்கு? அதான் கேள்வி கேட்குறான் திமுக. உங்களுக்கு சின்னமே உறுதி செய்யப்படவில்லை.
ஆமா,
உதயசூரியன் நின்றால் 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைப்போம்னு சொன்னோம். என்ன தப்பு? ஒன்று. ரெண்டாவது, பம்பரம் சின்னம் இல்லாமல் வேறு சின்னம் கிடைத்தால் இன்னும் உங்களுக்கு டவுனு. தனி சின்னம் கிடைத்தால் என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் கோர்ட்டுக்கு போயிருக்கீங்க. இன்றைக்கி இன்னும் 3 நாட்கள் தான் இருக்கிறது. பம்பரம் சின்னத்தை எங்களுக்கு கொடுப்பதற்கு ஏன் தயக்கம் காட்டுகள் கொடுங்கன்றாங்க. இதை விட திமுக கேலி பண்ணுறான். உங்கள் அப்பா யாருப்பா? உங்கள் அப்பா யாரு? எங்கள் கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு போனவர்.
இதெல்லாம் பேசி காட்டிட்டாங்க, சொல்லி காட்டிட்டாங்க.
எல்லாம் சொல்லியாச்சு. கடுமையான சண்டை நேருக்கிட்ட, ஒத்துக்காதீங்க. அவர் எப்படி மைக்கை தூக்கி இப்படி கீழே போடலாம், எப்படி டேபிளை குத்தலாம்? உங்கள் அப்பா இந்த கட்சிக்கு துரோகம் பண்ணான்னு சொல்லுங்க. அந்த அறிவாலயத்தை காப்பாற்றுவதற்கு ராத்திரியும் பகலுமாக அங்கே தங்கியிருந்த தொண்டனோட நிலைமை தெரியுமா உங்களுக்கு? இந்த அறிவாலயத்தை கைப்பற்றணும் உங்கள் அப்பா சபதம் போட்டார, அப்போ காப்பாற்றணும் யாரு? திமுக தொண்டை. எவ்வளோ மனசு வலியோடு இருப்பான். நீங்கள் வந்து சீட்டுக்கு வந்து இன்னைக்கு கூட்டணிக்கு வந்துக்கிறீங்க, அதெல்லாம் விடுங்க தம்பி. உதயசூரியன் சின்னன்னா உங்களுக்கு இலக்காரமா? உங்கள் அப்பா இன்னைக்கு எம்பியா இருக்காரு. 34 எம்எல்ஏக்கள் உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றவர்கள். அவங்க ஓட்டு போட்ட பிறகு அவங்க அப்பா எம்பி.
கேட்பாங்கல்ல, ஓட்டு போட்டு உதயசூரியன்ல
34 உதயசூரியன் எம்எல்ஏ வந்து உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டு உங்கள் அப்பா எம்பியா நிற்க வச்சு அழகு பார்த்துருக்குறான். எங்கள் சின்னத்தில் நில்லுங்கன்னு சொன்னால் நீங்கள் யதார்த்தமாக பேசுறதை விட்டுட்டு அழுறீங்க, ஓடா தேஞ்சு போனான்னு கத்துறீங்க. அப்போ உங்களால் பாதிக்கப்பட்ட திமுக வந்து என்ன ஆற்றுல அடிச்சுட்டு போகிறதா? கடுமையான கோபம்,
கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டு விட்டாங்க பையன்ட்ட.
வேற வழி இல்லை. ஏன்னா நீங்கள் உள்ளடி வேலை பார்த்தால் துரை வைகோ தோற்று விடுவார். என்ன சொல்கிறாரு? வேற வேட்பாளர் நிறுத்திங்க, நான் உங்கள் கூட்டத்தில் இருக்கிறேன், எங்களுக்கு வேண்டான்னு சொல்கிறாரு. இந்த நல்ல சான்ஸாக போச்சு, திமுக நின்றுன்றாங்க. திருச்சி திமுக சரி கேண்டிடேட் மாற்றிக்கலாம். ஒரு யதார்த்தமாக அரசியலில் பேசப்படுகிற செய்திக்கு அந்த இடத்துல எப்படி பேசணும்? நீங்கள் வந்து கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் நீங்கள் கேட்குறீங்க உதயசூரியன், எங்களுக்கு பம்பரம் சின்னம் வேண்டும், கட்சியினுடைய அங்கீகாரம் வேண்டும். தேர்தல் ஆணையத்தில் இப்போ புது சுற்றறிக்கை வந்திருக்கிறது, கட்சி அங்கீகாரம் வேண்டும் என்றால் சின்னம் முக்கியம். இப்போ வந்து பானை சின்னத்தில் நிற்கிறார் திருமாவளவன், எதுக்கு நிற்கிறாரு? அவருடைய இன்னொரு வேட்பாளர் உதயசூரியன் நிற்பார், ஆனால் கட்சி தலைவர் என்ற முறையில் அவர் பானை சின்னத்தில் நிற்பார். இப்படி யதார்த்தமாக பேசியிருக்கலாம். பாருங்கள், திருமாவளவன் வந்து அவர் தனியே சின்னத்தில் நிற்கிறார், அவருடைய சின்னத்தில் நிற்கிறார். அந்த மாதிரி மதிமுகவுக்கு ஒரு சின்னம் வேண்டும், நாங்கள் தனி கட்சி, ஒரு அங்கீகாரம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறத விட்டுட்டு ஏதோ உங்களை வந்து கழுத்தை பிடிச்சி இல்லை இல்லை உதயசூரியன் நிற்க வேண்டும்,
நடையா நடந்தோம், இங்க இதைய புட்டோம்.
இதையெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இருக்கான்னு கேட்குறான். ஸோ நீங்கள் நல்ல ஒரு அன்பா அரவணைப்போடு செல்கிற அந்த கூட்டணி விஷயத்தை இவ்வளோ உரசி மோதல் படுத்தி பண்ண விவகாரத்துக்கு நேற்று ஃபுல்லாக மந்திரம். வேறு வழி இல்லாமல் இன்று காலை அமைச்சர் நேரு வீட்டுக்கு போய் நான் தெரியாமல் பேசிட்டேன்னு ஒப்புதல் வாக்கு மூலம் இந்த பிரச்சனையில் திமுக தொண்டர்கள் ஒரு அரை மனசோடு இருக்காங்க. இது வைகோ வந்து சமாதானப்படுத்தினால்தான் இன்னொரு முறை நிர்வாகிகள் கூட்டம் கூட்டி அது உள்ள இருக்க கேமராலாம் இல்லாமல் பேச வேண்டிய துர்பாகிய நிலைக்கு வைகோ தள்ளப்பட்டிருக்கிறாருன்னு திருச்சி திமுக சொல்கிறான்.
என்ன நடக்குன்னு பார்க்கலாம் சார். நாம் தமிழர் கட்சி மைக்கு சரியான சின்னம் தான், நான் அந்தந்த முகங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்களாமே.
அதாவது நாம் தமிழருக்கு வந்து இந்த கரும்பு விவசாய சின்னம் போனதுலேருந்து ஒரே குழப்பம்தான். பாவம் ஃபைட் பண்ணுறாரு.
நாளை கேஸ் வேற வருது.
அவர் என்னென்னா மைக் சின்னம் கொடுத்தோடனே அந்த மைக் சின்னத்தை வந்து ஆங்கிலத்தில் சொல்வது தான் எளிதாக இருக்கும், தமிழில் ஒலி வாங்கி இல்லை ஒலி பெருக்கி என்று சொன்னால் மக்கள் மனதில் போய் ஒட்டாதுங்கிறாரு.
இந்த சிக்கல் இருக்கு தமிழ் மொழிபெயர்க்கும் போது.
ஆமாம், தமிழில் தான் பேசுவோங்கிறாரு. இப்போது கரும்பு விவசாய சின்னம் அப்படின்னு சொல்லிடலாம், ஏணி சின்னம் சொல்லலாம், பம்பரம் சொல்லலாம்.
சொல்லிடலாம்.
இப்போ தமிழில் சொல்லும்போது மைக்குன்னு சொன்னால் மைக்கு தான் மக்கள் மனதில் இருக்குது. அதுக்கு வந்து இப்போ எப்படி ஆட்டோ, இப்போ துள்ளுந்துன்னு சொன்னால் யாருக்கா தெரியுமா? மகிழ் உந்துன்னு சொன்னால் யாருக்கா தெரியுமா? மகிழ் உந்து கார், துள்ளுந்து ஆட்டோ. ஸோ இப்படி நீங்கள் ஏதாவது ஒரு பெயர் தமிழ் படுத்தி சொன்னால் மக்கள் மனசில் தெரியாது. சந்தேகம்னு சொன்னாலே தெரியலங்க, டவுட்டுன்னு தான் தெரியும் மக்களுக்கு. அந்த லெவலில் போயிட்டான் மக்கள். ஸோ இப்போ என்னென்னா ஒரு மைக்கு சொன்னால் மக்கள் மனசில் போய் நிற்காது, அதனால் பாய்மர படகு சின்னம் கொடுங்கன்னு கேட்குறாரு. நீங்கள் சொன்ன மாதிரி நாம் தமிழருடைய அதிகபட்சமாக பார்க்கப்படுவது மைக்கு தான்.
ஆமா,
அந்த கட்சி தலைவரும் சரி தொண்டர்களும் சரி மைக்கை பிடிச்சா நிறுத்த மாட்டாங்க.
இன்னும் கூட சொல்லலாம், வாங்க திமுக மேடையில மைக் இருக்கு, அதிமுக மேடையில மைக் இருக்கு, அங்க தாமரை மேடையில மைக் இருக்கு, எல்லாரும் எங்களுக்கு தான் ஓட்டு கேட்காங்கன்னு கூட சொல்லிட்டு போலாம்.
இந்த சுதாரிப்பு இல்லையே சீமான் கிட்ட, உங்ககிட்ட இருக்க என்ன பிரச்சனைனா அவர் என்ன சொல்றாரு, மக்கள் மனதில் போய் நிற்கலைன்னா கஷ்டம், மைக்குனுக்கு தமிழ் படுத்த முடியாது, நான் தமிழில் தான் பிரச்சாரம் பண்ணுவேன், தமிழில் தான் பேசுவேன், அதனால் இந்த சின்னத்தை மாற்றி கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறார்.
நிறைய விஷயங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.